News 7 Tamil செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் காணலாம்.
அதே போல சட்ட ஒழுங்கு பேணி காப்பதிலே தமிழ் இந்தியாவிலேயே முதலிடம் வைக்கிறது தமிழ்நாடு. அதே போல உணவு தானிய உற்பத்தி முதலிடம் கிறிஸ்கர்மான விருதை பெற்றுக்கிறோம். உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அதுவும் நாங்க விருதை பெற்றிருக்கின்றோம். அதே போல தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தோம். அதிக மின்சார உற்பத்தி செஞ்சதுனால அதுக்கு விருது வாங்கியிருக்கிறோம். கல்வியில இன்னைக்கு இதே புரட்சி தலைவர் அம்மாவர் 2011 அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது 100க்கு 21 பேர் தான் பட்டப்படி படிச்சாங்க. இப்போ 46.8% பேர் இன்னைக்கு உயர்கல்வி படிக்கிறாங்க. சுமார் 47 பேர் 100க்கு 100 பேர் படிக்கிறாங்கன்னா 47 பேர் பட்டப்படி படிக்கிறாங்க.
ஒரு முறை பத்திரிகையாளர்கள் அவரை சந்தித்து பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கிற போது ஒரு கேள்வியை கேட்டார்கள். பிஜேபி ஆட்சிக்கு நீங்கள் என்ன மதிப்பெண் போடுவீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அவர் சொன்னது 0. பூஜ்ஜியத்திற்கு கீழே என்ன இருக்கோ அது என்று சொன்னவர் பெரிய ஐயா மதிப்பிற்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள்.
இங்க கணக்கு திறக்கணும். அத்வானி முதல் முதல்ல வந்தப்போ ரொம்ப நாளைக்கு முன்னால் சொன்னார், நாங்கள் வெற்றி பெற வேண்டாம், நாங்கள் ஆட்சி அமைக்க போறதில்ல, எங்களுக்கு அனுமதிங்க, கொஞ்சம் கணக்கு திறக்கணும், we want to open an account அவர் சொன்னார். தமிழ்நாட்டில் அதுக்கே இடம் கொடுக்கல. இங்கே அதுதான் மிக முக்கியம். ஏன்னா அந்த கணக்கு திறந்தா தவறான கணக்காக போகும் அப்படின்னு மக்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ அவங்க கூட்டு சேர்ந்து விரட்டி 5 இடம் வாங்கியிருக்காங்க பாருங்க. தொகுதி 5 தொகுதிகள் வாங்கியிருக்காங்க. அவங்க இவங்களுக்கும் உள்ள எதிர்ப்பு. அதுக்கு பிறகு 5 தொகுதி தானே கொடுத்தோன்னு சொல்லலாம், நினைக்கலாம். ஆனால் அந்த 5 தொகுதியை வாங்கினவர் சொல்றாரு, நான் தான் எஜமானன், நீங்கள்லாம் அடிமைகள். உங்களுக்கு அந்த கூட்டணிக்கு கூட உங்க கூட்டணின்னு நீங்க அழைக்கக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது.
நகரிலே எனது ஜீப்பிலே ஆட்டோவிலும் தொட்டி கொண்டு ஓட்டி காட்டுவதுதான் இந்த பழனிசாமி. பார்த்திருப்பீர்கள், தலையில தொப்பியை போட்டுக்கொண்டு நான் சென்ற ஜீப்பிலே வாங்கி அருமையான வேட்பாளர் அம்மா அவர்கள் சொன்னது போல இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த கட்சி ஆட்சி இருப்பதற்கு நமக்கு டிடிவி தினகரனை வேட்பாளராக அறிவித்து சொன்னாரா இல்லையா? துரோகம் பண்ணி அம்மாவுக்கே துரோகம் பண்ணிட்டு இங்க பாத்தீங்கன்னா பழனிசாமி, பன்னீர்செல்வம், இந்த ஜெயக்குமார், நம்ம மந்திரவாதி ராஜேந்திர பாலாஜி எல்லாம் ஊரை ஏமாத்துறதுக்கு அம்மாவுடைய நினைவிடத்திலே கிடப்பாங்க. பாத்துருக்கீங்களா? இப்ப ஒருத்தர் அங்க போல பயம், அம்மாவுடைய ஆத்மா மன்னிக்காது. இல்லாட்டி கூட்டணி அமைச்ச உடனே தேர்தல் அறிக்கைக்கு போயிருந்தாங்க, அந்த பக்கம் போக பயம். காரணம், அம்மாவுடைய ஆத்மா சும்மா விடாது. மோடிகிட்ட கட்சி அடை வச்சுட்டீங்களே, மோடியா இந்த லேடியான்னு கேட்ட அம்மாவுக்கு துரோகம். ஆனா எல்லாம் அம்மாவுடைய தொண்டன் தொண்டன் சொல்றதுக்கு அருகதை இல்லை. இவங்கெல்லாம் தைரியமான தொண்டர்களா இருந்தா யாருக்கும் அடிபணிய மாட்டோம்.
தாயை தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்று ஒரு வசனம் இருக்கிறது. தந்தை பெரியாரை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடேன் என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இந்த தேர்தலிலே அதை போன்ற தமிழ் இனத்துக்கும் தமிழன் குணத்துக்கும் விரோதமானவர்களை, தமிழ் சமுதாயத்தை உருவாக்கியவர்களை, தந்தை பெரியாரை பழித்தவர்களுக்கு சரியான பாடத்தை நீங்கள் தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இரு கரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்டாலின் தம்பி நல்லா திட்டுங்க, நல்லா திட்டுதுன்னா எங்களுக்கு என்ன ஓட்டு அதிகமாகும். ஆமாம், ஏன்னா நீங்கள் அரசியல் பேசுறதில்லை, உங்களுக்கு அரசியல் தெரியாது, அது கலைஞரோட போச்சு. நீங்கள் எடுத்தங்கழுத்தோன்னு எதை எதையோ தேவையில்லாமல் எதை எதையோ உளர்றார் அவர். பாவம், அவர் அப்படிதான் செய்வார். அதனால இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகின்றோம். எனக்கு ஜோசியம் தெரியாது, ஆனால் நடக்க போகிறத சொல்கிறேன். அண்ணா தொடங்கின 1949 தொடங்கின அந்த கட்சி 50 ஆண்டு காலம் முடிஞ்சு போச்சு. அது கலைஞரோட முடிஞ்சு போச்சு. இவருக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அதனால் இனி அந்த கட்சி நாட்டுக்கு தேவையில்லை, பயன்படாது. அதனால் அந்த கட்சி இதோட இந்த தேர்தலோடு அது ஒரு முடிவுக்கு வருகிறது. அதனால் சொல்கிறேன், இனி அந்த கட்சியை நீங்கள் நம்பாதீர்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லி, அரசு ஊழியர்கள் ஆளுங்கட்சி தான் உங்களுடைய கோரிக்கைகளை செய்ய முடியும்.
பருப்பு ஊழலிலே 400 கோடிக்கு மேலே குற்றச்சாட்டு மிரட்டுகிறது. ஆம்னிபஸ் வேற ஊழல் ஒரு பக்கத்தில் மிரட்டுகிறது. ஒரு பக்கத்தில் கல்வித்துறையினுடைய நியமனங்கள், துணைவேந்தர் நியமனங்கள், மதிப்பெண் ஊழல் மிரட்டுகிறது. தேசிய பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் ஊழல் மிரட்டுகிறது. அதனால் இவர்கள் எதையும் தட்டி கேட்கக்கூடிய நிலைமையில் இல்லை. இங்கே வர வேண்டிய தொழிற்சாலைகளை வந்திருக்கும். போர்டு கம்பெனியினுடைய விரிவாக்க தொழிற்சாலை இங்கே வருவதாக இருந்தது. இவர்கள் கேட்ட கெடுபிடி கமிஷன் அணுகுமுறையில் நான் தமிழகத்திலே இடமெல்லாம் தேர்ந்தெடுத்து வைத்தவன், அவன் குஜராத்துக்கு போய்விட்டான்.
இப்ப ஸ்டாலின் அவர்கள் பேசாம, அவர் மட்டும் இல்லை, இப்ப இன்னொரு அவருடைய கொடுக்கு ஒன்று இருக்கு, உதயநிதி ஒன்று இருக்கு.
அது என்னமோ சுத்திட்டு வந்து பேசிட்டு இருக்குது. அதுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒரு ரெண்டு படத்துல நடிச்சு இந்த கதாநாயகன் கூட சுத்தி சுத்தி வந்துட்டு இப்ப அவர் தான் திமுகவில் நட்சத்திர பேச்சாளர், ஸ்டார். நான் கேட்கிறேன், திமுக இவ்வளோ மோசமாயிடுச்சா? அது ஒரு எவ்வளோ பெரிய கட்சி அது இருந்தது, 70 ஆண்டு கால கட்சி. இன்னைக்கு திமுகவில் உள்ள கட்சிக்கு உழைத்த, தியாகம் செய்தவர்கள், சிறைக்கு சென்றவர்கள், அவ்வளோ அந்த கட்சிக்காக உழைத்தவர் எல்லோரும் ஓரம் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். அமைதியா வீட்டில் உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் அப்பா, நான், எங்க அம்மாலாம் வன்னியர்கள் சொத்தை அபகரிச்சிட்டோமா? எவ்வளோ பெரிய ஒரு அப்பட்டமான ஒரு ஸ்டாலின் அவர்களே, அபகரிக்கிறது திமுகவுடைய குல தொழில். எங்களுக்கு அப்ப எங்களுக்கு நாங்க எடுக்க மாட்டோம், நாங்க கொடுப்போம், நாங்க காப்பாத்துறவங்க, பாதுகாக்கிறவங்க, நாங்க எடுக்கிறவங்க நாங்க இல்லை. நான் கேட்கிறேன், விசாரணை பண்ணிக்கங்க ஸ்டாலின். நாங்க எல்லாம் என் சொத்து டாக்குமெண்ட், எங்க அம்மா எங்க அப்பா எல்லாத்தையும் நாங்க கொடுக்குறோம். என்ன விசாரணை வேணா நீங்க பண்ணிக்கங்க. நீங்க நீதி விசாரணை பண்ணுங்க, போலீஸ் விசாரணை, சிபிசிஐடி, சிபிஐ, அமெரிக்கால FBI கூட கொண்டு வாங்க. நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்க ஏன் நானோ எங்க அம்மாவோ எங்க அப்பாவோ என் குடும்பத்துல யாராவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வன்னிய சொத்தை அபகரிச்சிட்டோம்னு உங்களால் நிரூபிச்சீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கட்டுப்படுறேன். என்ன நீங்க சொல்றீங்க நான் கட்டுப்படுறேன். ஆனால் உங்களால் நிரூபணம் செய்ய முடியவில்லை என்றால் நான் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், உங்க திமுக தலைவர் பதவி விட்டு நீங்க வெளியிடுங்க, ராஜினாமா பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்க கட்சியில நிறைய பேர் அதை விரும்புறாங்க.
பூவும் இலையும் பழமும் சேர்ந்து வெற்றி முரசு கொட்ட போகும். 40 தொகுதிகளையும் வென்றெடுக்க போகும் ஒரு வெற்றி கூட்டணி நமது கூட்டணி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த முறை நாளை நமது, 40 நமது என்று வென்றெடுத்து தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு அமைப்பு அமைக்கப் போகிறோம்.
கருப்பு பணம் ஒழியுனாங்க, ஊழல் லஞ்சம் ஒழியுனாங்க, ஒன்னும் ஒழியல. பணம் செல்லாதுன்ட்டு பிரதமர் பேசுறாரு. 50 நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள், சொர்க்கத்தில் கொண்டு போய் உங்களை வைக்கிறேன்ட்டு. செத்து எல்லாரும் சொர்க்கத்துக்கு போனதுதான், இவங்க கொண்டு வைக்கல. அதுக்கப்புறம் வரின்ட்டாங்க. வரி மாட்டு கறின்னு ஒரு சண்டை போட்டு பார்த்தாங்க கொஞ்ச நாள். அப்புறம் வரின்ட்டாங்க. என்னடா வரி, இந்த பண மதிப்பிழப்புல செல்லாதுன்னதுல இருந்து தப்பிச்சு சனம் அப்படி எந்திரிச்சு அப்படி வர்றது கூட டப்புன்னு ஒரு அடி GST. அதுக்கு முன்னாடி கடையில பொருளை வித்துக்கிட்டு இருந்தான். காலையில போன கடையை விற்க, கடை விற்பனைக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். வரி கேட்பான்.
எந்த வேலைக்காரங்க நினைக்கிறீங்க? மறுபடியும் நாட்டை கேட்கறாங்க. என்ன சொல்றாங்க? எங்களால் தான் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். நாட்டை உங்ககிட்ட இருந்து பாதுகாக்கிறது யாரு?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், நம்மளுடைய ஒரு மிக சிறந்த உலகத்திலேயே சிறந்த தலைவர் அவர் மாதிரி இருக்க முடியாத டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தாரு. அவர் என்ன சொல்றாரு? சொல்வது மட்டும் செய்வோம், செய்யறது மட்டும் சொல்வோம். அதுதான் காங்கிரஸ்ல இருக்கு. நம்மளால முடிஞ்ச மட்டும் பொய்யான வாக்குறுதி கிடையாது. மக்கள் கிட்ட பொய் சொல்ல மாட்டோம், பொய் பேச மாட்டோம். நம்மளால என்ன முடியும் அதுதான் சொல்வோம். அதுதான் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கான எல்லா நல திட்டங்கள். ஏன் படிச்ச பசங்க வந்து படிக்க முன்னாடி படிப்பு வந்து டாக்டர் ஆகணும், நம்ம எல்லா வீட்லயும் ஆசையா இருக்கும். ஏதோ ஒரு குழந்தை டாக்டர் ஆகணும், ஏதோ ஒரு குழந்தை இன்ஜினியர் ஆகணும்னா நீட்டு தேர்வு கொண்டு வந்தாங்க. என்ன பார்த்தோம் நீட்டு தேர்வுல? ஆனா ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் ஆட்சி சென்ட்ரலுக்கு வந்த உடனே நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருக்காரு என்னை பத்தி. உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? ஆமா, அவர் அளவுக்கு நான் யார் காலையும் விழுந்து போய் பிச்சை போட்டு முதல்வர் பதவி வாங்கல, எந்த பதவியும் வாங்கல. நீங்க மக்கள் உங்களுக்காக ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க. யாராவது எடப்பாடி பழனிசாமி, அவர் பேர் கூட மறந்துட்டு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி ஓட்டு வாங்கினாங்களா? மக்கள் ஓட்டு போட்டது அந்த அம்மா ஜெயலலிதாக்கு. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அடிச்ச கூத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அரசுகளுடைய ஒத்த கருத்து என்பது நம்முடைய தமிழகத்தினுடைய 100% வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். அத்தகைய ஒரு நல்ல சமயம், நல்ல நிகழ்வு இன்றைக்கு இது மகா கூட்டணியின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. வாக்காளர் பெருமக்கள் இதை முழுமையாக புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய அனைத்து வேட்பாளர்களுக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நாடு முழுக்க இருக்கிற 600க்கும் மேற்பட்ட கலைஞர்கள், இயக்குனர்கள், நாடகவியலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த பிஜேபி அரசு எங்களுக்கு வேண்டாம் என்று. இது எப்பவுமே நடந்தது இல்லை. நாடு முழுவதும் இருக்கிற இங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களும் கிடையாது, வெறும் கலைஞர்கள் மட்டும்தான், எழுத்தாளர்கள் மட்டும்தான். இவங்க அனைவரும் ஒன்று கூடி ஒரு அறிக்கை விட்டிருக்கோம். இப்படி அறிக்கை விட வேண்டிய சூழ்நிலை எதற்காக வந்திருக்கிறது என்று எண்ணி பார்த்தோம்னா, யாருக்கும் எதிராக பேசக்கூடாதான். நான் சும்மா ஒண்ணு சொன்னேன், இப்படி போராடிக்கிட்டே இருக்கும், இப்படி போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு எங்களை தள்ளி விட்டிருக்கீங்க, அதனால நீங்க போட்டியே போடாதீங்க அப்படின்னு சொன்னேன் நான். உடனே எனக்கு அப்படி மிரட்டல். அப்போ இந்த பிஜேபிக்கு எதிராக பேசினா மிரட்டுவாங்க, அதுக்கப்புறம் கொலையும் செய்வாங்கன்றதுக்கு கௌரி லங்கேஷ் அவர்களையும் கார்புகே அவர்களையும் இப்படி கருத்துரிமைக்கு எதிராக இவர்கள் செய்து கொண்டிருக்கிற அட்டூழியத்தை நாம ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். கலைஞர்கள் கம்யூனிஸ்டுகள் பக்கம் இருப்பார்கள் என்று, கம்யூனிஸ்டுகள் மக்களின் பக்கம் இருக்கிறார்கள், அதனால் நாங்கள் உங்கள் பக்கம் இருக்கிறோம்.
தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய தேர்தல். நீட் பரீட்சைகளை கொண்டு வந்து நம்ம பிள்ளைகள் மருத்துவராக முடியாத ஒரு நிலையை உருவாக்கி பல பேர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை தூண்டிய இயக்கம் கட்சி பிஜேபி, பிரதமர் மோடி. எத்தனையோ வாக்குறுதிகளை அவர் அள்ளி வீசி இருக்கிறார் தேர்தல் நேரத்துல, ஒன்ன கூட நிறைவேற்றல. 15 லட்சம் ரூபாய் வெளிநாட்டுல இருக்க கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வந்து உங்க வங்கி கணக்குல போடுறேன்னாரு. ஆனா நம்ம வீட்டுல இருந்த காசே செல்லாதுன்ட்டு போயிட்டாரு. அதுதான் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனை. அது செல்லாதுன்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பணப்புழக்கமே இல்லை. சாதா
நாம் நேர்மையான எதிரிகளோடு போரிடவில்லை. அன்புமணி பேசுறதை கேட்டீங்களா நீங்க? ஒரு ஜனநாயக நாடா இது? ஒரு தேர்தல் ஆணையமா இது? என்ன சொல்ற? எந்த கூச்ச நாச்சமின்றி வெட்கமின்றி தன்னுடைய ஆதரவாளர்களை கூப்பிட்டு உட்கார வைத்துக் கொண்டு வாக்குச்சாவடி நம் கையில் தான் இருக்கிறது, புரிகிறதா அப்படின்னு கேட்கிறார். என்ன அர்த்தம்? இந்த நாட்டுல வந்து தேர்தல் ஆணையமும் சிபிஐயும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும்.
தேர்தல் மேடை தொகுப்பு இத்துடன் நிறைவடைகிறது. இணைந்திருங்கள் News 7 தமிழுடன்.